வணக்கம். இந்த வீடியோவில் டேராடூனில் முக்கியமாக என்னென்ன இடங்கள் இருக்குங்கிறத சுற்றி பார்க்கலாம் வாங்க. டெல்லியிலேருந்து டேராடூன் இரநூத்தி ஐம்பத்தோரு கிலோமீட்டர் டிஸ்டன்ஸு. ட்ரெயினில் டேராடூனுக்கு சிக்ஸ் ஹவர்ஸில் போயிடலாம். நாங்கள் டெல்லியிலேருந்து கோட்டா எக்ஸ்பிரஸ் மூலம் நைட்டு லெவன் தேர்ட்டிக்கு கிளம்பி நெக்ஸ்ட் டே மார்னிங் ஃபைவ் தேர்ட்டிக்கு டேராடூன் போனோம். ஸ்டேஷன் பக்கத்துலேயே ஆன்லைனில் ரூம் புக் செய்துட்டு அங்கே தங்கினோம். மார்னிங் பிரேக்ஃபாஸ்ட்டுக்கு டேராடூனில் ஃபேமஸாக இருக்கிற சேத்தன் சுவாதிஷ்ட் கச்சோரிங்கிற ஹனுமான் மந்திர் பக்கத்தில் இருக்கிற ஹோட்டலில் பிரேக்ஃபாஸ்ட் சாப்பிட்டோம். கச்சோரி பூரி மாதிரி இருந்தது. சைட் டிஷ்ஷும் ரொம்ப காரம் இல்லாமல் இருந்தது. ஃபஸ்ட்டு நாங்கள் Tapkeshwar Temple போனோம். Tapkeshwar Temple டேராடூன் ரயில்வே ஸ்டேஷன்லேருந்து செவன் கிலோமீட்டர் டிஸ்டன்ஸில் இருக்குது. மலை பாதைங்கிறதுனால டூ ஹண்ட்ரட் ருபீஸ் கொடுத்து ஆட்டோவில் வந்தோம் இந்த இடத்துக்கு. இங்கே நிறைய கடைகள்லாம் இருக்குது. கோயில் படிக்கட்டு இறங்கிறதுக்கு முன்னாடியே இங்கே சுவாமிக்கு என்னென்ன நம்ம சாத்தணும்னு நினைக்கிறோமோ அதெல்லாம் இங்கே வாங்கிக்கலாம். இந்த கோயிலோட சிறப்பை பார்க்கலாம். தப்கேஸ்வர் கோவில் இயற்கையான உள்ள குகையில் மகாபாரதத்துக்கு முன்பே அமைந்த கோவில். இந்த கோவில் வந்து ஆறாயிரம் ஆண்டு பழமை வாய்ந்ததுன்னு சொல்கிறாங்க. இங்கு துரோணாச்சாரியார் வாழ்ந்ததாகவும் துரோணாச்சாரியார் சிவபெருமானை நோக்கி தவம் செய்து தனுர் வித்யா ஞானம் பெற்றதாகவும் சொல்கிறாங்க. கோவிலை பார்க்கறதுக்கு ஒரு நூறு படிக்கு மேலே இருக்கும் ஸ்டெப்ஸு. இறங்கி போகணும். லிஃப்ட்டு கூட இருக்குது, லிஃப்டில் கூட போகலாம். கோவில் டைமிங்கு மார்னிங் சிக்ஸ் ஓ கிளாக்லேருந்து ஈவினிங் செவன் பிஎம் வரைக்கும் இந்த கோயில் வந்து திறந்துருக்கும். இந்த கோயில் வந்து ஒரு குகை கோயில். குகைக்குள்ளே தான் போய் சுவாமியை பார்க்கணும். எல்லா சிவன் கோயில் மாதிரியும் லிங்கத்துக்கு ஆப்போசிட்டில் சண்டிகேஸ்வரர் சுவாமி இருக்குது. இங்கே இருக்கிற லிங்கம் சுயம்பு லிங்கம், தானாகவே வந்து காட்சியளிக்கிறாரு. இந்த சிவலிங்கத்தின் மேலே உள்ள பாறையிலேருந்து தண்ணி வந்து சொட்டிக்கிட்டே இருக்குது. அதனால தான் இந்த சுவாமிக்கு இந்த இடத்துக்கு தப்கேஸ்வர்னு இந்த கோயில் வந்து அழைக்கப்படுது. சுயம்புலிங்கத்துக்கும் கீழேயும் சன்னதி இருக்குது. இந்த கோயிலோட ஸ்தல வரலாறை இந்த கோயிலோட பண்டித்து சொல்கிறாரு. துரோணாச்சாரியாருக்கு அஸ்வத்தாமன் இந்த குகையில தான் பிறந்தாராம்.
अश्वत्थामा, द्रोणपुत्र अश्वत्थामा की जन्मस्थली सामने है। बचपन में जन्म के बाद उनकी माँ को दूध नहीं होता था, इसी गुफा में
துரோணர் சிவபெருமானிடம் வேண்டியதால் அஸ்வத்தாமாக்கு இந்த மலையிலேருந்து முன்பு பால் வந்து சொட்டினுச்சான்.
वरदान मिला था,
இப்போ கலியுகத்தினால தண்ணி சொட்டுதுன்னு சொல்கிறாரு.
कलयुग में जल टपकता है।
இங்கே இருக்கிற சுவாமியை பார்க்கறதுக்கு குனிஞ்சிட்டு தான் போகணும். இங்கே வைஷ்ணவி மாதா, அப்புறம் தத்தாத்ரேயர், ராமர் சீதை, அதுமாரி நிறைய சுவாமிகள்லாம் இருக்குது இங்கே.
இந்த குகையோட அடித்தளத்தில் கீழே ஒரு படிக்கட்டு வழியாக போனேன்னா இங்கே கந்தக நீர் ஊற்று இருக்குது. இந்த கந்தக ஊற்றில் நிறைய பேர் குளிச்சுட்டு கூட கோயிலுக்குள்ளே போகிறாங்க. இந்த கோவிலில் உள்ள நிறைய சுவாமிகளெல்லாம் பார்க்கும்போது நிம்மதியாகவும் ஒரு சந்தோஷமாகவும் இருக்குது. ஒரு புராதன கோவிலை பார்த்த சந்தோஷம் இந்த கோயிலை பார்த்ததில் இருக்குது. அதனால் டேராடூன் வந்தால் கண்டிப்பாக இந்த கோவிலை வந்து தரிசனம் செய்யுங்க. உங்களுக்கு ரொம்ப பிடிக்கும் எல்லாருக்கும். இங்கே இருக்கிற படிக்கட்டில் ஏறுறப்ப ஈஸியாக தான் இருந்தது. இங்கே இருக்கிற கடையில் லஸ்ஸியை குடிச்சிட்டு நெக்ஸ்ட்டு Robbers Cave பார்க்கலாம். தப்கேஸ்வர் டெம்பிள்லேருந்து Robbers Cave seven kilometre distance. கோவில் வாசல்லையே ஆட்டோனா கிடைக்கிது. நாங்கள் ஆட்டோவில் தான் Robbers Cave போனோம். ஆட்டோ ஃபேர் வந்து ஃபோர் ஹண்ட்ரட் ருபீஸ் கொடுத்தோம். இங்கே இருக்கிற ரோடு வந்து மலையில் ஏறி இறங்கி தான் போகுது. அதனால் சைடில் சீனரிஸ்னால் பார்க்குறதுக்கே ரொம்ப அருமையாக இருந்தது. ராபர்ஸ் கேவுக்கு கரெக்டாக ஒரு மணிக்கு வந்தோம். இங்கே செப்பல் டென் ருபீஸ்க்கு ரெண்ட்டுக்கு கிடைக்கிது. ஷூனா இங்கே கழட்டி வச்சுட்டு வேறு செப்பல் போட்டுட்டு இங்கே போகலாம். கேவுக்கு வெளியே நிறைய கடைகள்லாம் இருக்குது. கூல்ட்ரிங்க்ஸு, ஸ்நாக்ஸு, டிஃபன் எல்லாம் கிடைக்கிது இங்கே. ராபர்ஸ் கேவோட entry fee thirty five rupees. கேவோட வாசல்லையே டிக்கெட் கவுண்டர் இருக்குது. என்ட்ரி டிக்கெட் வாங்கிட்டு உள்ளே நுழைஞ்சதுமே ரொம்ப க்ளீனாக, அதே சமயம் ரொம்ப க்ரீனரிஸாக இருந்தது. சைடில் நீர்வீழ்ச்சின்னா பார்க்குறப்ப ரொம்ப அழகாக இருந்தது. ஜில்லுன்னு இருக்கிற தண்ணீரில் கரடு முரடாக இருக்கிற பாதையில் நடக்கிறப்ப த்ரில்லிங்காக ரொம்ப சந்தோஷமாக இருந்தது. இந்த இடத்துக்கு பேர் Guchhu Pani. ஆங்கிலேயர் வரத்துக்கு முன்னாடி இந்த குகை பேர் கொள்ளையர் குகையாம். கொள்ளையர்கள் தான் கொள்ளையடித்த பணத்தை வந்து இங்கே தான் பதுக்கி வச்சுருப்பாங்களாம். இந்த குறுகலான பாதையில் இப்படியே ஒரு அறநூறு மீட்டர் வரைக்கும் நடந்து போகலாம். கீழே தண்ணி ஓடிக்கிட்டே இருக்குது. எண்டு வரைக்கும் போகணுன்னா நடுப்புற பெரிய பெரிய பாறைகள்னால் மேலே ஏறி தான் போகணும். கொஞ்சம் கஷ்டப்பட்டு கொஞ்சம் மேலே ஏறி போனால் உள்ளுக்குள்ளே ஒரு சின்ன சந்துக்குள்ளே போயிட்டு அங்கே ஒரு நீர்வீழ்ச்சி இருக்குது. உள்ளுக்குள்ளே சைடில் இருக்கிற பாறையிலேருந்து நிறைய தண்ணி வருது. உள்ளுக்குள்ளே நீர்வீழ்ச்சியில் நிறைய பேர் குளிக்கவும் குளிக்கிறாங்க. டேராடூனில் ரொம்ப பிடிச்ச இடமா இருந்தது இந்த இடம். ஒருத்தருக்கு ஒருத்தர் ஹெல்ப் பண்ணிட்டு எண்டு வரைக்கும் பார்த்துட்டு வந்ததில் அவ்வளோ சந்தோஷமாக இருந்தது. கண்டிப்பாக ராபர்ஸ் கேவை மிஸ் பண்ணாமல் பாருங்கள். ராபர்ஸ் கேவை பார்த்துட்டு சகஸ்ரதாராவுக்கு போனோம். Sahastradhara ராபர்ஸ் கேவ்லேருந்து பதிமூணு கிலோமீட்டர் டிஸ்டன்ஸு. ஆட்டோவில் தான் போனோம்.
Sahastradhara கிட்டக நெருங்குறப்ப அங்கே ரோப்வே கார் பார்த்தோம். ரோபு காரில் போகிறதுக்கு entry fee two hundred rupees. இது ப்ரைவேட்காரங்க நடத்துகிறாங்க. சகசிரதாராவுக்கும் ரோப் காருக்கும் சம்பந்தம் கிடையாது. இங்கே ரோப் காரில் மேலே போனேன்னா அங்கே பெரிய பார்க் இருக்குது. அப்புறம் சகசிரதாரோட வியூஸ் எல்லாம் நம்ம மேலேருந்து வேணால் பார்க்கலாம். ரோப் கார்லேருந்து மேலேருந்து பார்க்கலாம். ரோப் கார்லேருந்து வியூஸ்னால் பார்க்குறதுக்கு ரொம்ப அருமையாக இருக்குது. பார்க்கில் என்னென்ன ஆக்டிவிட்டீஸ் இருக்குன்னு இங்கே போர்டு இருக்குது. இங்கே மேலே ரெஸ்டாரண்ட்டும் இருக்குது. குழந்தைங்கள அழைச்சிட்டு வந்தால் இங்கே என்ஜாய் பண்ணுவாங்க எல்லோரும். நாங்கள் போனப்போ கூட்டம்னா ஒன்றும் இல்லை, ஃப்ரீயாக தான் இருந்தது. அதனால் சீனரிஸ்னால் பார்த்துட்டு அங்கே ஒரு half an hour time spend பண்ணிவிட்டு ஃபோட்டோஸ்னால் எடுத்துகிட்டு அதுக்கப்புறம் நாங்கள் சகசிரதாராவுக்கு கீழே வந்தோம். ரோபு கார்லேருந்து சகசிரதாராவை பார்க்கலாம். மேலேருந்து கீழே பார்த்தேன்னா ஒரு பெரிய ஆறு ஓடுகிறாப்புல தெரியுது. ரோப் கார்லேருந்து கீழே வந்து சகசிரதாராவுக்கு போனோம் நாங்கள். Sahastradhara சைடில் பிளாக் பிளாக்காக குளிக்க செல்வதுக்கு படிக்கட்டுகள்லாம் இருக்குது. இங்கே இருக்கிற பாறை வந்து சுண்ணாம்பு கல். அதனால் சுண்ணாம்பு கல்லேருந்து நீர் ஊற்று வர்றதுனால இந்த தண்ணி வந்து கந்தக நீராக மாறுது. இந்த தண்ணீர் வந்து நிறைய மருத்துவ குணங்கள் வாய்ந்தது. இந்த தண்ணியில் குளித்தா தோல் வியாதிகள்லாம் நீங்குமா. பிறகு தசவலி, மோசமான இரத்த ஓட்டம், முகப்பரு, மூட்டு வலி போன்ற நோய்களால் பாதிக்கப்பட்டவங்க எல்லாம் குணப்படுத்துங்கிறதுக்காக வெகு தொலைவில் இருந்து இந்த இடத்துக்கு வந்து குளிக்கிறதுக்கு வராங்க. நாங்கள் ட்ரெஸ் எடுத்துகிட்டு போகாததுனால டைம் இல்லாததுனால எங்களால் குளிக்க முடியல. நெக்ஸ்ட் டைம் இந்த சகசிரதாராக்காக குளிக்கணுங்கிறதுக்காக நெக்ஸ்ட் டைம் நாங்கள் டேராடூன் வந்து போகலான்னு பிளான் பண்ணிகிட்ருக்கோம். அதனால் நீங்கள் கண்டிப்பாக டேராடூனில் போகிறப்ப சகசிரதாராவில் கண்டிப்பாக குளிச்சுட்டு வாங்க. தண்ணி எல்லாம் சுத்தமாக தான் இருந்தது. ஏன்னா அந்த சுண்ணாம்பு நீருங்கிறதுனால கொஞ்சம் ஒயிட் கலரில் இருந்தது தண்ணி. சகசிரதாராவை பார்த்துட்டு நெக்ஸ்ட்டு புத்தா டெம்பிளுக்கு போனோம். Buddha Temple சகசிரதாராவிலிருந்து twenty six kilometre distance. Travel time வந்து ஒன் ஹவர் எடுத்துச்சு. நாங்கள் ஆட்டோவில் தான் போனோம். புத்தா கோயில் போகிற வழியில் ஹெலிபேட் ஸ்டேஷன் பார்த்தோம். தேராதூன்லேருந்து சார்தாம் டூர், அதான் கேதார்நாத் பத்ரிநாத்னா போகிறதுக்கு இங்கேருந்து ஹெலிகாப்டரில் போகலாம். நாங்களும் கேதார்நாத் போகிறதுக்கு ஹெலிகாப்டரில் தான் போகலான்னு இருக்கோம். அதனால் இந்த இடத்த வந்து பார்த்தோம்.
புத்தர் கோயிலுக்கு உள்ளே நுழைஞ்சதுமே சைடில் புத்தரோட பெரிய பெரிய சிலைகள்லாம் பார்த்தோம். இந்த கோயில் பேர் Mindrolling Monastery Buddha Temple. கோயில் வளாகத்துக்குள்ளே என்ட்ரானோன்னா பெரிய பெரிய தோட்டங்கள் வந்து புல்வெளியோட ரொம்ப அழகாக மெயின்டைன் பண்ணி வச்சுருக்காங்க. இங்கே ரெண்டு ஃப்ளோர்லேயும் கோவில் இருக்குது. நாங்கள் ஃபஸ்ட் ஃப்ளோரில் போய் புத்தரை வந்து தரிசிக்கிறதுக்கு போனோம். புத்த பெருமான் ரொம்ப அமைதியாக காட்சி அளிக்கிறாரு. கோவிலுக்கு உள்ளே உள்ள சுவரில் அவரோட வாழ்க்கை வரலாறை கலர் பெயிண்டிங்கில் அழகாக வரைஞ்சி வச்சுருக்காங்க. புத்தரை தரிசனம் செஞ்சுட்டு அங்கே கீழே உள்ள ப்ரேயர் வீலில் மூன்று முறை வந்து பிரார்த்தனை செஞ்சு ப்ரேயர் வீலை சுற்றினோம். அப்புறம்தான் சொன்னாங்க, ஓம் ஹா ஹம்னு மூன்று முறை சொல்லி சுற்றணும்னு சொன்னாங்க. புத்தா டெம்பிளோட டைமிங்கு மார்னிங் எயிட்லேருந்து ஈவினிங் செவன் பிஎம் வரைக்கும். ஷார்ப்பாக ஈவினிங் செவன் ஓ கிளாக்கு மூடிடுறாங்க. இங்கே நிறைய புத்த துறவிகள்னால் பார்த்தோம். இந்த கோயிலுக்குள்ள வளாகத்திலேயே நிறைய கடைகள்லாம் இருக்குது. கிராஃப்ட் ஐட்டம் கூட இங்கே கிடைக்கிது. டேராடூன் வந்தோன்னே கண்டிப்பாக நீங்கள் இந்த புத்தர் கோயிலையும் பார்த்துட்டு போங்க. டேராடூனை பற்றி தெரிஞ்சுக்க இந்த வீடியோ உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். Thank you for வாட்சிங். Subscribe my channel. Thank you.